ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பெயர்ச்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு சாயந்தரம் 7 மணிக்கு, அதாவது 12/7/2024 7:05 நிமிஷத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த 45 நாள். உலகத்துல பல பகுதிகளில் ஏராளமான விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்கு நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல அதாவது நாட்டில் பல இடங்கள்ல நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் செவ்வாய் பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 45 நாட்டுகள் செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த 45 நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ஜூலை 17ஆம் தேதி நமக்கு அதாவது ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை ரிஷபத்துல பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ 12 ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு 12 ராசிகளில் சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமான்றதை நம்ம பார்க்கலாம். ஆக 12 ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து போகிறது. காரணம் என்றால் உங்களுடைய துல்லிஸ்தானத்திலேயே வந்து குருமங்கள யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. எதுக்கு நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு யோகமாக சொல்கிறோம் என்றால், சிம்மராசிக்கு யோகாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது 4 9 குடைவனாக விளங்கக்கூடியவன். அந்த 4 என்றது வந்து சுகஸ்தானாதிபதி, பாக்யஸ்தானாதிபதி 9. இந்த 4 9 கூடிய ராஜயோகிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல உங்கள் தொழில்ஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறது. ஆக குருவோடு இணைந்து செவ்வாய் வந்து குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் கேந்திரத்தில் ஏற்படுவது என்பது மிக சிறப்பு தான். ஏனென்றால் செவ்வாய் வந்து பாவகிரகம் 10ஆம் இடத்துல பலமாக உட்காரும் போது உங்களுக்கு ஏற்கனவே குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாக்யாதிபதியாக விளங்குறதுனால, அதாவது பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக விளங்குறதுனால 5 9 குடையவன் 2 பேர் சேர்ந்து 10ஆம் வீட்டில் உட்கார்ந்துக்கிறார்கள். சூரியன் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். இதன் விளைவாக அரசாங்கத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக நிலைகள், நீண்ட வருஷங்களை பதவி ப்ரமோஷன்ஸுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய நிலை, அரசாங்க ஆதரவு, ஏற்கனவே அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை பண்ணி நீங்கள் எதிர்பார்த்த அதிருஷ்டம் கிடைக்காமல் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிநாதனாகிய சூரிய பகவான் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். கடந்த ஒரு மாதமாக இருந்திருக்காரு, மிகப்பெரிய நன்மை. பட் அதே நேரத்தில் அவர் வந்து இப்போ நமக்கு விரயத்துக்கு வராரு. சூரியன் 12ல் மறையிறாரு சிம்மராசி அன்பர்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே. அது மட்டும் இல்லாமல் புதன் சுக்கிரன், சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரகங்கள் வந்து 12ஆம் வீட்டில் மறையுது. ஸோ புதன் சுக்கிரன் மறையிறதுனால என்ன யோகம்னா, உங்களுக்கு புதாதித்ய யோகம் மறையிறது என்பது சிம்மராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான ப்ராஜெக்ட்ஸ் நிறைய கிடைக்கும்.
ராசிக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் சந்திரன் வலிமாகி இருக்கிற கேத்தோடு சேர்ந்து இருக்கிறது. ஸோ எந்த ஒரு தொந்தரவுகள் இருந்தாலும் நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு தெய்வ பலத்தின் அடிப்படையில் நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு ரெண்டுல கேது இருந்தால். கண்டக சனி இருக்கிறதுனால எதிர்பாராத கெட்ட பேர், அவமானம், சம்பந்தம் இல்லாத நோய் நொடிகள். ஏன்னா சனி பகவான் நேராக சூரியன் பார்க்குறாரு, சிம்மத்தனம் பார்க்குறாரு. சூரியன் வந்து சிம்மத்தனம் பார்க்கும்போது நிச்சயமாக ஏற்கனவே பகை கிரகம் வந்து நமக்கு ரெண்டு கடுமையான எதிரிகள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. சிம்மம் ராசி வந்து கீர்த்தி, சனி பகவான் வந்து அந்த கீர்த்தியை வந்து புகழை கெடுக்கக்கூடியது. சனி பார்க்கறதுனால தான் சிம்மராசிக்கு வந்து புகழை கெடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பல மாற்றங்கள், ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. அது சனி வக்கரம் அடைந்திருக்குது. சனி வக்கரம் அடையும் போது என்னன்னா நம்ம எதிர்பாராத பல தொல்லைகளை கொடுக்கலாம். ஆக இந்த 4 மாசத்துல எதிர்பாராத பல தொல்லைகளை வந்து ஜென்மஜாதக ரீதியாக உங்களுக்கு நேரங்கள் சரியில்லை, தசாபுக்திகள் சரியில்லைன்னும் போது நிச்சயமாக தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா கண்டக சனியில் ஒன்று சனி பகவான் சூரிய பகவான் வந்து ஆரோக்கியத்துக்கு, புகழுக்கும், சம்பாத்தியத்துக்கு காரகனாக இருக்கிறதுனால சனி பார்க்கறதுனால சம்பாத்தியத்துக்கு எதிர்பாராத சிக்கல் வரும். நினச்ச காரியங்களை சீக்கிரம் பண்ண முடியாது. எந்த காரியம் எடுத்தாலும் நம்ம கிணத்துல போட்ட கல் மாதிரி தொடர்ந்து நீடிக்காது. எதிர்பாராத ஒரு அவமானம் இதெல்லாம் தேடி வரும். ஜாகிரதையாக செயல்பட வேண்டியது என்பது அவசியம். அஷ்டமத்தில் ஒரு ராகு, மருத்துவ ரீதியான செலவுகள், நோய் நொடிகள், ஆஸ்பத்திரி சம்பந்தம், அது ஜலராசியில் இருக்கிறதுனால தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஆக பாக்யாதிபதி செவ்வாய் 10ல் இருக்கிறது விசேஷமான யோகம். 5 கூடியவன் 9 கூடியவன் இருக்கிறதுனால மிக 2 கோணாதிபதிகளை சேர்ந்து 10ஆம் வீட்டில் கேந்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியது. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி 10ஆம் வீட்டில் இருக்காரு, பாக்யாதிபதி சேர்ந்து இருக்கிறது. ஸோ பூர்வ புண்ணியத்தின் குரு அருளால் பாக்கியங்களை தேடி வரக்கூடிய நிலை என்பதை எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 4 மாதம் கொஞ்சம் இக்கட்டான காலமாக தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எடுத்த காரியங்கள் சீக்கிரம் நிறைவேற்ற முடியாது. குடும்பத்தில் கலகங்கள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், குடும்பத்தில் ஒரு கெட்ட பேர், எடுக்க முயற்சிகளில் தோய்வு, அப்புறம் குழந்தைகள் எதிர்பாராத படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகள் என்றது, வழக்குகள் சம்பந்தமாக தேவையில்லாத பிரச்சனைகள் வருது என்பது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால தான் மிகுந்த ஜாக்கிரத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. ஸோ தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாக்கின வாய்ப்பு என்பது. 4ஆம் பாவத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத குரு பார்வையினால எதிர்பாராத தனவரவு என்பதை, வீடு கட்டக்கூடியது, வண்டி வாகனங்கள் பழுதடைந்த வண்டி வாகனங்களை மாற்றி புது வண்டிகளை வாங்கக்கூடிய நிலை என்பது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால சத்துருக்கள் பண்ணுகின்ற சதிகள்ல இருந்து நீங்கள் மீண்டு ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய நிலை, கடன்லேருந்து நிவிருத்தி ஆகக்கூடிய நிலை, அரசாங்க உத்தியோகம் எளிதாக பெறக்கூடிய நிலை, இது போன்ற நல்ல முன்னேற்றங்களோட சிம்மராசி யோகம் தருகிறது. என்ன ஒரு 5 திருப்பங்கள் என்ன இந்த செவ்வாய் பயிற்சியிலன்னா உங்களுக்கு யோகம் தரக்கூடிய ஃபர்ஸ்ட் பூமி காரக்கனாகிய செவ்வாய் தான் உங்களுக்கு யோக காரக்கனாக இருக்கிறார். ஸோ நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு புதிய இடங்களை அல்லது சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. ஏற்கனவே இருக்கின்ற அந்த பாக்கியங்கள், அந்த சொத்துக்களில் வந்து மீண்டும் ஏதாவது தொழில் அல்லது ஒரு ஃபேக்ட்ரி அல்லது ஏதோ ஒரு புதிய அதாவது உத்தியோகத்திலேயோ அல்லது தொழில் ஸ்தானத்திலேயோ ஏதோ ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. எதிர்பாராத தனலாபம், பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது என்பது யோகம். குருமங்கள யோகத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள் தேடி வரும், ஜாகிரதையாக இருக்க வேண்டும். சம்பந்தமில்லாத வழக்கு வாஜ்யங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா கண்டக சனியாக இருக்கிறதுனால, கண்டக சனின்னு சனி பகவான் சூரியன் பார்க்கிறார், சூரியனை சிம்மத்தினம் பார்க்கிறது. ஆக ராசிக்கு வந்து ஒரு அவமானத்தை தேடி வரும். மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய அற்புதமான காலம். ஆனால் 5 திருப்பங்களோட நல்லா இந்த ஆகஸ்ட் 26 வரை இருக்கின்ற காலகட்டம் மிக சிறந்த ஒரு யோகத்தை அள்ளித்தரும். எச்சரிக்கை தேவை. சர்வேஜனா சுகினோ பவன்.